குழந்தை பிறந்த பிறகு சில பெண்களுக்கு தொப்பை உருவாகி அந்த தொப்பை குறையாம ரொம்ப நாளைக்கு கஷ்டப்படுறாங்க சில பேர். உங்களுக்கு தொப்பையினால் ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, உடல் பருமனானது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைன்னா அதை நீங்கள் குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுடைய பிரியம். சிலர் ஒல்லி ஆகணும், பழைய உருவத்துக்கு வரணும், குழந்தை பிறப்புக்கு முன்னாடி இருந்தது போல உடலமைப்பு சீரமைப்பாக வரணும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்க. அவங்க சில முறைகளை கடைபிடிச்சு தான் ஆகணும். கடைபிடிச்சா தான் நல்ல முறையில் நீங்கள் குணப்படுத்திக்க முடியும் உங்களை. குழந்தை பிறந்த பிறகு எடை கூடுமா அப்படின்னா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எடை கூடுறதெல்லாம் கிடையாது. குழந்தை பிறந்து ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்குள்ளே நார்மலுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. சில பேருக்கு வந்து உடம்பு எடை கூடுனது கூடுனதாகவே அப்படியே இருக்கும். குழந்தை பிறந்த பிறகு உண்டாகக்கூடிய ஹார்மோன் மாற்றங்கள்னால அந்த கர்ப்பப்பையினுடைய மாற்றம், உடல் முழுவதுமே அந்த வயிறு தசைகளெல்லாம் விரிந்த நிலைமையில இருக்கும்ல, அந்த கர்ப்பப்பை விரிவடைந்ததுனால வயிற்றுல இருக்கக்கூடிய சர்மமும் அந்த தசைப்பகுதிகளும் விரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் கர்ப்பப்பை சுருங்கி தன்னுடைய பழைய நிலைக்கு வந்தாலுமே கூட அந்த வயிறு தசைப்பகுதிகள் அப்படியே தளர்ச்சியாகவே இருக்கும், இறுகாம இருக்கும் நிறைய பேருக்கு. அது வந்து சில பேர் தொப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அது தொப்பை கிடையாது, வயிறினுடைய தளர்ச்சி அப்படின்னு அர்த்தம். அதுக்கு உணவு முறைகள் இருக்குது, பயிற்சி முறைகள் இருக்குது, நான் சொல்லித்தர்றேன், கவனமாக கேட்டு செய்யுங்க. இன்னும் சிலருக்கு வந்து கொழுப்பே சேர்ந்துரும் உடம்புல, கர்ப்பத்திற்கு பிறகும் சேரும். ஏன்னா நிறைய சாப்பிடுவாங்க நிறைய பேர் கர்ப்பத்துக்கு பிறகு, பிரசவத்துக்கு பிறகுமே நிறைய பேர் சாப்பிடுவாங்க. தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அதிக அளவு சாப்பிடுவாங்க. சாப்பாடும் வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவாங்க, அது எப்பயும் நார்மல் தான். ஆனால் சில பேர் சாப்பிடணும் அப்படின்னு அதிகமாக சாப்பிட்றது, ஓவர் ஈட் பண்ணும்போது அது தேவையில்லாத கொழுப்புகள் சேர்ந்து அது என்ன ஆகுது, உடல் பருமனாக போகுது. சரி, இப்போ பிரசவத்துக்கு பிறகு தொப்பையை குறைக்கணும்னா அதுக்கு என்ன உணவுகளை சேர்த்துக்கலாம்? நீங்கள் பிரசவத்துக்கான மறுநாள்லேருந்துலாம் இப்படிலாம் டயட்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு டயட் முறைகளுக்குள்ளேயே பயிற்சி முறைகளுக்குள்ளேயே வாங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 வாரமாவது வெயிட் பண்ணுங்க. நான் பழைய காலத்துல எல்லாம் வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, குழந்தை பிறக்கும், உடனே தொப்புள் கொடி அறுத்து தொட்டில போட்டுட்டு போய் திரும்ப வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வயலில் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படியெல்லாம் வேலை பார்த்தாங்க. இந்த காலத்துக்கெல்லாம் அவ்வளவுதான் சூட் ஆகுமாங்கிறது தெரியாது. அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா நீங்க பண்ணுங்க, உடனே எல்லாம் செய்ய வேண்டியது கிடையாது. தாய்ப்பால் கொடுத்தாலே உடல் எடை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சு போயிடும். ஆனால் அது எல்லா பெண்களுக்கும் ஒத்து வருமாங்கிறது சொல்ல முடியாது. ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி உடல் எடை இருக்கா, நான் சொன்ன பயிற்சிகளை நீங்கள் செய்யுங்க. பிரசவத்தால் விரிந்த அந்த சதையை வந்து சதைப்பகுதி வயிறு பகுதிகள் இருக்கணும் அப்படின்னா அந்த நெகிழ்ச்சியை சராசரியாக நீங்கள் வயிறில் கூடிய தசையினுடைய நெகிழ்ச்சியை சராசரியாக நீங்கள் பராமரிக்கணும்னா ஊட்டச்சத்துக்கள் வேணும். அப்போ ஊட்டச்சத்துக்கள் வேணும்னா நல்ல பழங்கள், நல்ல காய்கறிகள் எல்லாம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும்.
கொழுப்புகள் வந்து சமநிலைமையாக இருக்கிறதுக்கான உணவுகள் சாப்பிடணும். அப்போ என்ன செய்யலாம்? கீரைகள் சாப்பிடலாம். அப்புறம் ஸ்ட்ராபெரி ஃப்ரூட் அது நீங்கள் சாப்பிடலாம். விட்டமின் சி இருக்கக்கூடிய பொருள்கள் சாப்பிடலாம். விட்டமின் ஏ இருக்கக்கூடிய பொருள்கள் சாப்பிடலாம். குறிப்பாக ப்ரொக்கோலி சாப்பிடலாம். கீரைகள் தினசரி வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாதாம் பருப்பு, சூரியகாந்தி விதைகள் சாப்பிடலாம். நல்லெண்ணெயில் சமையல் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடலாம். அதெல்லாம் ஆரோக்கியமான கொழுப்புகள். விட்டமின் இ ப்ராடக்ட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. அதெல்லாம் உங்களுடைய சருமத்தை வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமாக உதவி செய்யக்கூடியது. ஆரஞ்சு பழம் யாருக்கு ஒத்து வருதோ அவங்க சாப்பிடலாம். லைம் யாருக்கு ஒத்து வருதோ சாப்பிடலாம். சில பேருக்கு ஆஸ்துமா இல்லை வீசிங் ஏதாவது இருக்கும், அவங்க ஆரஞ்சு லைம்லாம் எடுக்கக்கூடாது. எலுமிச்சையெல்லாம் எடுத்து தொந்தரவு கொடுக்கும். உங்களுக்கு எந்த தொந்தரவும் ஆரஞ்சு பழத்தால் எலுமிச்சை பழத்தால் தொந்தரவு எதுவும் வராதுன்னா நீங்கள் எடுக்கலாம். கருப்பட்டி சேர்த்துக்கோங்க உணவில். ஸ்ட்ராபெரி சாப்பிடுங்க. ஏன்னா இந்த சருமத்தை இருக்கக்கூடிய கொலாஜன் வந்து இதில் அதிகமாக இருக்குது. அதனால ரொம்ப மோட்டிவேட் பண்ணி உங்களை வந்து ஸ்ட்ராபெரி, கருப்பட்டி எல்லாம் வந்து இந்த தசைகள் இருக்கிறதுக்கு பயன்படும். பூசணிக்காய் விதை சாப்பிடலாம். அப்புறம் கொண்டக்கடலை வேக வச்சு நல்லா சாப்பிடலாம். முந்திரி பருப்பு சாப்பிடலாம். காளான் சாப்பிடலாம். இதுல எல்லாம் துத்தநாகங்கள் அதிகமாக இருக்கு. சருமத்தை இறுகச் செய்யும் பாருங்க. அசைவ விரும்பிகள் வந்து முட்டை சாப்பிட்றோன்னா சாப்பிடலாம். பருப்பு வகைகள் சாப்பிடலாம். சைவ விரும்பிகள் சோயா பால் சாப்பிடலாம். இதெல்லாம் புரோட்டீன் நிறைந்த உணவுகள். அது என்ன செய்யும்? தசைகளை இருக்கிறதுக்கு வந்து நமக்கு பயன்படும். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தசைகளை இறுக்குவதற்கான பயிற்சிகளை பண்ணணும். அதுக்கப்புறம் உடற்பயிற்சிகளும் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கு. மூச்சு பயிற்சிகளும் செய்ய வேண்டியது இருக்கு. இந்த ஆக்சிஜனினுடைய விநியோகம் சரியா இருக்கணும் நம்மளுடைய உடம்புக்குள்ள. உடல் பயிற்சி செய்யறதன் மூலமா வயிற்று தசைகள் நம்ம வந்து வலுப்படுத்த முடியும். சருமம் தொய்வா இருக்கிறத இறுக்கம் ஆக்கணும் அப்படின்னா, எடையை குறைக்கணும் அப்படின்னா, வயிற்று தசைகளை குறைக்கணும் அப்படிங்கிற போது சரும திசுக்கள் ஒரு ஒரு திசுக்களுக்கும் நம்ம வந்து ஆக்சிஜனை அதிகப்படுத்தி கொடுக்கணும். அப்போ நம்ம வந்து அப்படி அதிகப்படுத்தி தர்ற மாதிரியான மூச்சு பயிற்சிகளை பண்ணும் பொழுது வயிற்று தசைகளில் இருக்கக்கூடிய கொழுப்பு இருக்கு பாருங்க, கெட்ட கொழுப்பு, அதெல்லாம் வந்து எரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அதிகமான ஆக்சிஜனை திசுக்களுக்கு கொடுக்கும்போது கொலாஜன், அதுக்கப்புறம் எலாஸ்டின், இது வந்து அதிகமாகுது. இது அதிகமாகிறதுனால வயிற்றுல இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து எரிக்கப்படுது. அது எரிக்கப்படுறதுனால நம்மளுடைய வயிறு வந்து இறுகப்படுகிறது. இப்படி நம்ம பயிற்சிகளை செய்யணும். இதுக்கு வந்து நீச்சல் பயிற்சிகள் பண்ணலாம், நடைப்பயிற்சிகள் பண்ணலாம், அதுக்கப்புறம் சைக்கிள் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் வந்து பிரசவத்துக்கு பிறகு உடனே பண்ண முடியுமா அப்படின்னா, அதுதான் கொஞ்சம் பச்சை உடம்புன்னு சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் நாள் போகட்டும்னு சொன்னேன். ஒரு 3 மாத காலத்துக்கு பிறகு பண்ணலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. நான் 3 மாத காலம் 2 வாரத்துக்கு பிறகு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பயிற்சிகளை செய்யலாம். அப்படி செய்யும் போதும் இப்போ நடைப்பயிற்சியா, அதுக்கப்புறம் நீச்சலா, அதுக்கப்புறம் வேற ஒரு மூச்சு பயிற்சியா, அப்படி பயிற்சிகளை மாற்றிக்கிட்டே இருக்கணும். 15 நாளைக்கு ஒரு தடவை வேற வேற பயிற்சிகளை ஈடுபடணும். ஒரே மாதிரியான பயிற்சிகளை ஈடுபட வேண்டியது இல்லை. நீங்கள் இப்போ இந்த பயிற்சிகள் எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கங்க, அல்லது வேற ஒரு யூடியூப் பார்த்தும் தெரிஞ்சுக்கோங்க.
அல்லது நேரடி பயிற்சிக்கு வாங்க, நான் சொல்லித்தரேன். அல்லது வேற யோகா ஆசிரியர்கள் அருகில் இருந்தால் போங்க. அல்லது மருத்துவர்கள்ட்ட போய் ஆலோசனை எடுத்து அவங்க சொல்லுவாங்க. இந்த நான் சொன்ன பயிற்சிகளை அவங்களும் சொல்லுவாங்க. பயிற்சிகளை செய்யுங்க. யாராவது ஒருத்தருடைய ஆலோசனையின் பேரில் செய்யுங்க. நீங்களாக செய்வது உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துழைச்சு வந்துச்சுன்னா நீங்க செய்யுங்க. இப்போ மூச்சை நல்லா இழுத்து அமைதியாக மூச்சை உள்ளே வச்சிருந்து மூக்கு வழியாக மெதுவாக சுவாசிச்சு மெதுவாக மூச்சை உள்ளே வச்சிருந்து வாய் வழியாக மூச்சை வெளியிடுவது அப்படிங்கிறது இது ஒரு வகையான பயிற்சி முறை இது. அதுக்கப்புறம் வந்து இந்த தொப்பை தளர்ந்து போகிறது மாதிரி அப்படியே நினச்சி நினச்சி கவலைக்குள்ளேயே இருப்பாங்க சில பேர். அப்படியே தொப்பை பெருசாகிற மாதிரி. அப்படிலாம் கவலைப்படாதீங்க. பலன் வந்து உடனே கிடைக்கலனாலும் கொஞ்சம் போக போக தான், நாட்கள் ஆக ஆக தான் கிடைக்கும். நீங்கள் ஒரு நாள் எலுமிச்சை ஜூஸ் குடிச்சிட்டு என்ன தொப்பை குறையலை அப்படின்னு கேள்வி கேட்டா அப்படிலாம் கவலைப்படக்கூடாது. தொப்பை குறையுது குறையலை, நீங்கள் கவலை இல்லாமல் இருங்க முதல்ல. ஏன்னா நீங்கள் தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம் இதில் உங்கள் உடம்புலையும் சேர்த்து கவனம் வச்சு உங்கள் உடம்பு குறையலைன்னு அதுக்கு ஒரு கவலையை உருவாக்கி அந்த கவலையில் நீங்கள் பாட்டுக்கு மனசு உடஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நல்லது இல்லை. கொஞ்சம் தாமதமாகலாம். மனசு அமைதியாக வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியான விஷயங்கள்ல ஈடுபடுங்க. ஆழ்ந்த மூச்சு பயிற்சி பண்ணுங்க. தியானங்கள் பண்ணுங்க. பிடிச்ச இசையை கேட்க ஆரம்பிங்க. உங்க குழந்தை இருக்கு, உங்களுக்கு குழந்தையோட நேரம் செலவு பண்ணுங்க. வெளிப்புற நடவடிக்கைகள் நல்லா நடந்து குழந்தைகளோட வாக்கிங் போங்க. குழந்தைய கையில தூக்கிட்டு வாக்கிங் போங்க. நிறைய நடவடிக்கைகளில் ஈடுபடுங்க. இதெல்லாம் மனநலத்துல நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கணும் பாருங்க. மனநலத்தை சரியா பார்த்துக்கணும் நீங்க. மனநலம் சரியா இருந்துச்சுன்னா தளர்வான தொப்பை கூட நல்ல ஒரு டைட்டா மாறும். மனநிலையை வச்சே நீங்க மாத்திக்க முடியும். உங்களுடைய மைண்டில் உங்களுடைய வயிறு பகுதிகள்லாம் இறுகி பழையபடி ஃப்ளாட்டா உங்களுடைய வயிறு வரணும்னு நினைச்சா அது முடியும். அது சிசேரியனுக்கு பிறகு நிறைய பெண்களுக்கு வந்து உடம்பு ஒரு மாதிரி அப்நார்மலா உடம்பு எடை போடுற மாதிரி ஆகுது. சுகப்பிரசவ பெண்ணுங்களுக்குமே சில பேருக்கு ஆகுது. சுகப்பிரசவமோ ஆப்ரேஷனோ எதுவோ சில பேருக்கு எடைங்கிறது பிரச்சனையே கிடையாது. சில பேருக்கு எடை உண்டாகுது, அவ்வளோதான். அது ஒரு ஒரு உடம்புக்கு ஒரு ஒரு மாதிரி. நீங்கள் பிரசவத்துக்கு பிறகு நீரேற்றம் நல்லா கொடுங்க. தண்ணியை நல்லா குடிங்க. உடம்புக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போதான் அது சருமத்தினுடைய நெகிழ்ச்சித்தன்மை, இறுக்கத்தன்மை ரெண்டையுமே ஊக்கப்படுத்தக்கூடியது வாட்டர் தான் பாருங்க. நாள் முழுவதும் அடிக்கடி தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். வாட்டர் டேங்கில் தண்ணி ஏற்றுற மாதிரி உங்களுக்கு நீங்கள் தண்ணி ஏற்றிட்டே இருக்கணும். அதுக்காக ரொம்ப குடிக்காதீங்க. 3 லிட்டர் 4 லிட்டர் அது குடிங்க, அவ்வளோதான். ஏன்னா தேவையில்லாத கலோரிகள் எல்லாம் அது எரிக்கிறதுக்கு உதவி செய்யும் தண்ணி. அது வந்து அந்த சருமம் ஏற்கனவே தளர்ச்சியாக இருக்குல்ல, அதை இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக விடாமல், அடுத்த தளர்ச்சிக்கு போக விடாமல், இப்போ 6 பாயிண்ட் உங்களுக்கு தளர்வாக இருக்குன்னா அது 7வது பாயிண்ட்டுக்கு போய் 8வது பாயிண்ட் 9வது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப தளர்ச்சி ஆகுது இல்லை, அந்த மாதிரி ரொம்ப தளர்ச்சி ஆகிற தீவிரமயமாக்கல்லேருந்து தடுத்துரும் தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா. நல்லா தண்ணி குடிங்க. தாய்ப்பால் கொடுக்கறத விட்டுறாதீங்க. தாய்ப்பால் கொடுக்கறதன் மூலமாகவே எடை குறையும்.
தாய்ப்பால் கொடுக்கறது மூலமாக குழந்தைக்கும் ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். உங்க உடம்புல இருக்க ஒரு தாயினுடைய உடம்புல இருக்கக்கூடிய கலோரிகளையும் எரிக்கிறதுக்கு அது உதவி செய்யும். தாய்ப்பால் கொடுக்கணும். தாய்ப்பால் அப்படிங்கிறது ஒரு குழந்தை 1.5 வயசு வரையும் குடிக்கும், 2 வயசு, சில பிள்ளைல 3 வயசு வரைக்கும் இருக்கும். பொதுவாக 1.5-2 வயசுல குழந்தைகள் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் தாய்ப்பால் நல்லா கொடுத்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வயிறில் வந்து ஆயில்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். முட்டையோட வெள்ளைக்கரு இருக்குல்ல, முட்டையோட வெள்ளைக்கரு, எலுமிச்சை சாறு ரெண்டையும் கலந்து வயிறு பகுதியில் மசாஜ் பண்ணுற மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கழித்து வயிறை கழுவுறது, இது மாதிரிலாம் செய்வாங்க. அப்புறம் சில ஆயில்லாம் இருக்குது, ஆலிவ் ஆயில்ஸ் எல்லாம் வச்சு சில மசாஜ் தெரப்பி, மசாஜ் மெத்தட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் மசாஜ் சென்டர்ஸ்லேயே பண்ணுவாங்க. அது மாதிரியெல்லாம் பிரசவத்திற்கு பிறகு வந்து எடை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு பல மெத்தட் இருக்குது. இது எப்போ எடை குறையும், எத்தனை நாளில் எடை குறையும், இப்படியெல்லாம் கூட சில பேர் கேள்வி கேட்குறீங்க. உங்களுடைய உணவு முறையும் உங்களுடைய உடல் அமைப்புக்கு தேவையான பயிற்சி முறையும் நீங்கள் சரியாக கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா 3 மாதத்துலேயும் குறையலாம், 6 மாதத்துலேயும் குறையலாம், 9-10 மாதம் கூட ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம்னு வைங்களேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. நீங்கள் வந்து எத்தனை நாள் அப்படின்னா நாள் கணக்கெல்லாம் வச்செல்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பாருங்க. கர்ப்ப காலத்துல தாயினுடைய வயிற்று பகுதியில கொழுப்பு சேர்றது சில பேருக்கு இயல்பு. அந்த கொழுப்பை குறைக்கிறதுக்கு பிரசவத்துக்கு பிறகு என்ன செய்யணும்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்றதுங்கிறது ரொம்ப நல்லது. அதுக்காக கவலைப்படக்கூடாது. குழந்தை பிறக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு தெய்வீகமான நிகழ்வு. அதுக்காக உடம்பு இப்படி மாறிடுச்சேன்னு எல்லா பெண்ணுமே வந்து தன்னுடைய அழகை விட்டு கொடுத்து தான். இப்ப திரும்ப கர்ப்பமா இருக்கும்போது அழகா இருப்பாங்க, பிரசவத்திற்கு பிறகு அழகுல கொஞ்சம் மாற்றங்கள் உண்டாகும். தன்னுடைய உடல்ல வந்து கத்தி வச்சு கிழிக்கிறதோ, ஆப்ரேஷன் பண்றதோ, தழும்பு விழுகிறதோ, ஒரு சின்ன முகப்பரு தழும்பு கூட வரக்கூடாதுன்னு ஒரு பெண் வந்து பாதுகாப்பா பார்த்து பார்த்து வளருவாங்க. திருமணமான உடனே 20 வயசு 21 வயசு வரைக்கும் உடம்பு அவ்வளவு பாதுகாத்துட்டு அழகா 22 23 வயசுல உடனே வயிற்ற கிழிச்சு ஆப்ரேஷன், வயிற்றுல தழும்பு, உடம்பு அங்கங்க சதப்பட்டுருச்சு அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு உண்மையிலேயே மனசு கஷ்டமா தான் இருக்கும். அதை ஒரு பெரிய தியாகமா நினைச்சு தான் எல்லாரும் குழந்தையினுடைய சிரிப்புல அதை மறந்துடுறாங்கன்னு வைங்களேன். அப்படி உடம்பு வந்து பழைய நிலைமைக்கு இல்லாம இப்படி ஒரு மாதிரியா மாறி போச்சேங்கிறத அது அது அந்த ஒரு ஃபீல், அந்த கவலையை தன் குழந்தையினுடைய முகத்தை பார்த்து தான் எல்லாருமே தீர்த்துக்கிறாங்க. சில காலங்கள் ஆகும், ரிவர்ஸ் பண்ணிடலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. குழந்தை பிறந்த உடனே உங்க உடம்புல இருக்கக்கூடிய நீர் வந்து வெளியேற ஆரம்பிக்கும். முதல் 2 வாரங்கள்ல அடிக்கடி நீங்க கழிவறைக்கு அடிக்கடி போற மாதிரி இருக்கும். பிரசவம் ஆன உடனேயே இந்த இதெல்லாம் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் அப் ஆயிரும் உங்களுக்கு. அப்போ இந்த நீர் வெளியாகிறதுலேயே உங்களுக்கு எடை வந்து 4 கிலோ 5 கிலோ குறைஞ்சிரும். இதெல்லாம் சாதாரணமாக எல்லாருக்கும் நடக்கும். இப்போ வந்து பனிக்குட நீர் இப்போ வெளியாகி, நஞ்சு வெளியாகி, இதெல்லாம் வெளியாகும்போது உங்களுக்கு குழந்தை பிறந்ததுலேருந்து, குழந்தை பிறக்கும்போது எடை குறையுது, அது குழந்தை வெளியாகிறதுனால. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த 2-3 வாரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீர் வெளியாகி உங்களுக்கு எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதுலேயே உங்களுக்கு இப்போ எடை குறைவு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பழைய அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு அதுவே தன்னைத்தானே ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீஜெனரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரீஜென்ரேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். புதுப்பித்தல் நிகழ்ச்சி அப்படிங்கிறது உங்கள் உடம்பு தன்னைத்தானே செய்யும். அதையும் மீறி நீங்கள் குண்டாவே இருக்கிறீங்கன்னா தான் பயிற்சிகள் எல்லாம் செய்யணும். மற்றபடி நீங்கள் பெருசாலாம் கவலைப்பட வேண்டிய இல்லை. உங்களுடைய கர்ப்பப்பை பழைய அளவு என்ன இருந்துச்சோ அந்த அளவுக்கு வந்துடும். பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு 6 வாரம் ஆகும். 6 வாரம் ஆகும் பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு. ஒவ்வொருத்தரும் வந்து அந்த கர்ப்ப காலங்களில் 10லேருந்து 12 கிலோ வந்து எடை அதிகமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அது குறையிறதுக்கு 3 மாதம், 3.5 மாதம், 6 மாதம்னு அதுவே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். குறையலை அப்படின்னா தான் பிரச்சனை. இப்போ கருவுற்ற காலங்களில் ஒரு 12 கிலோ எடை அதிகமாகி உடம்புல இருக்கக்கூடிய எடையெல்லாம் அதுக்கப்புறமா ஒரு 7 கிலோ 6 கிலோ தான் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் எடை குறையலைங்கிற ஒரு 5 கிலோ 10 கிலோ எடை இன்னமும் கூடுதலாக இருக்குன்னா எப்படி தான் குறைக்கிறது அப்படிங்கிற பெண்களுக்கு தான் இந்த டிப்ஸ் எல்லாம் உதவி செய்யும். இப்போ சில பேர்லாம் என்னன்னா, பிரசவத்திற்கு பிறகு எடை குறையாம இருந்து அதுக்கப்புறம் 5-6 வருஷம் வரைக்கும் கூட எடை குறையாம எடை கண்டினியூவாகவே ஆயிட்டு இருந்திருக்கும். அந்த மாதிரி பெண்களுக்கு கூட இந்த நான் வந்து வீடியோ இப்போ கொடுக்கறது யாருக்குன்னா சிசேரியன் பண்ண பெண்களுக்கு. ஆனால் இப்போ வீடியோ சில பேர் பார்ப்பீங்க, சிசேரியன் பண்ண 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு கூட எடை குறையாம அப்படியே இருக்கிறவங்க நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. அது அப்படி கூட சில பேர் அந்த எடையை அப்படியே மெயின்டைன் பண்ண நபர் கூட இந்த வீடியோ பார்க்க வாய்ப்பு இருக்கு. அப்படி உள்ள நபர்கள்லாம் கடுமையான டயட்டை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இப்போ நான் சொல்றது ஃப்ரெஷ் திருமணமாகி குழந்தை பிறந்து அந்த குழந்தை பிறந்த சூட்டோட சூடும்பாங்கல்ல, அந்த டைம்ல எடையை குறைக்கிறது ரொம்ப ஈஸி பயிற்சிகள் செய்து. நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ குழந்தை பிறந்து குழந்தைக்கு 5 வயசு ஆயிடுச்சு, இப்போ உங்களுக்கு 5 வருஷம் ஆச்சு, 5 வருஷமா உடம்பு எடை கூடிய வச்சிருக்கீங்க அப்படியே வச்சிருக்கீங்கன்னா அது கொஞ்சம் ரிஸ்க்குன்னா குறைக்க முடியாத ரிஸ்க் எல்லாம் கிடையாது. கொஞ்சம் டயட் வந்து கடுமையாக கடைபிடிக்கணும், கடுமையாக கடைபிடிக்கணும். நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன், எந்த தாய்க்காக இருந்தாலும் பிரசவத்திற்கு பிறகு குழந்தைக்காக உடல் எடை அதிகமானது ஒரு 6 மாத காலங்களுக்குள்ள தானே ரிவர்ஸ் ஆகி நீங்கள் பழைய உடம்புக்கு வந்துடணும். நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது அநேக பெண்களுக்கு இப்படி தான் நடக்கும். ஒன்றும் பெருசாக குழந்தை பெற்றுக்கிட்ட மாதிரியே இருக்காது. குழந்தை பெற்ற பெண்ணை போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் இருப்பாங்க. அது காட் கிஃப்ட் அப்படி இருக்கும் சில பேருக்கு. அப்படியே உடம்பு எடை கூடி இருந்தாலுமே கூட தாய்ப்பால் கொடுக்க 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 பழைய எடைக்கு வந்துருவாங்க. பெரிய ஆச்சரியமா இருக்கும், ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கும். இப்போ சில பேருக்கு எடை கூடிடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம், பசியை பொறுத்து உணவை வந்து சரி பண்ணிக்கலாம். அதிகமாக சாப்பிட்றாம பசியை பொறுத்து உணவை சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பால் கொடுக்கணுங்கிறதுக்காக அதிகமான உணவை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடம்பு எடை அதிகமாயிரும். இன்னும் சில பேர் குழந்தைக்கு அதிகமான உணவை கொடுக்கணும்னு பிசைஞ்சு உணவை கொடுத்து இப்போ 6 மாசத்துலேருந்து குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. 9ஆம் மாதம் 10ஆம் மாசம்லாம் ரொம்ப கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய சத்து உணவுகள் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு குழந்தைக்கு கொடுத்தது போக மிச்சம் இருக்கும்ல உணவு, அதை அம்மாக்கள் சாப்பிட்டு அதில் குண்டாயிடுறாங்க, கொழுப்பு சத்து உண்டாகி பெண்கள் வந்து பெரிய பிரச்சனையை இழுத்துக்கிறது, அப்படியுமே பெரிய பிரச்சனைகளை இழுத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் வந்து உடற்பயிற்சிகள் செய்யணும். தசைகள் சுருங்குவதற்கு உடற்பயிற்சிகள் செய்யணும். மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் வராமல் இருக்கணும்னா இனிமா எடுத்து யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பயிற்சிகள் வந்து இப்போ மல்லாந்து படுத்துட்டு வயிறு மேலே கையை வச்சுட்டு, ரெண்டு கையும் வயிறு மேலே வச்சுட்டு அமைதியாக மல்லாந்து படுத்துட்டு ஆழ்ந்த மூச்சு எடுக்கணும். வயிறுக்கு உள்ள காற்று போகும், கைகள் மேலே போகும். கைகள் மேலேனா கை மேலே தனியாக தூக்காது, அந்த வயிறு மேலே கை வச்சிருப்பீங்க, வயிறு மேலே எழும்பும், அதே நேரம் கைகளும் மேலே அப்படியே போகும். அப்புறம் அப்படியே காற்று ஸ்லோவாக விடும் பொழுது அப்படியே காற்று வெளியாகும். மூக்கு வழியாகவே மூச்சை இழுங்க, மூக்கு வழியாகவே மூச்சை வெளியில் விடுங்க. அப்போ வயிறு இறங்கும், அப்படியே கைகளும் கீழே இறங்கும். இதில் ஹோல்டு பண்ணணும், ஒரு 5 செகண்ட் வந்து ஹோல்டு பண்ணணும். மூச்சை வந்து ஒரு 5 நிமிஷம் ஹோல்டு பண்ணி வச்சுருக்கணும். இப்படி நீங்கள் மூச்சை அப்படியே அடக்கி வச்சு ஒரு 20 தடவை 10 தடவை இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணலாம். அது மாதிரி பயிற்சி பண்ணலாம். வாக்கிங் போக முடியுதா? வாக்கிங் நீங்கள் போகலாம். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா தான் அந்த ஆழ்ந்த மூச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுடைய உடம்புக்கு நீங்கள் அறிவிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ எடை குறைக்க இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு உடம்புக்கு நீங்கள் அறிவிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். உடம்புக்கு நீங்கள் அறிவிச்சிட்டீங்க அப்படின்னாலே அது நீங்கள் குறைக்க முயற்சி எடுத்ததை அறிவிச்சிட்டீங்க அப்படின்னாலே அதுவே ஆட்டோமேட்டிக்காக சரி நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம்னு சேர்ந்து உங்கள் உடம்பு உள்ளுக்குள்ள ஒரு அறிவு இருக்குது, அந்த அறிவு உடம்பை எடையை குறைக்கிறதுக்கு இன்னமும் நல்லா வந்து முயற்சி எடுக்கும். இப்போ குறிப்பாக வந்து அரிசி உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, பலகாரங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, மற்ற உணவுகள் எதுவாக இருந்தாலும் சாப்பிடுங்க. சைவமோ அசைவமோ உங்களுக்கு எது பிரியமோ அந்த உணவுகளை சாப்பிடுங்க. ஏன்னா பிரசவத்துக்கு பிறகு வயிறு தலை தலை தலைன்னு ஒரு மாதிரி இது இருக்கும்போது தன் கணவன்கிட்ட தன் உடம்பை ப்ரெசன்ட் பண்ணுறதுக்கே பெண்களுக்கு வந்து அந்த பிரசவத்திற்கு பிறகு ரொம்ப அச்சமாயிரும். ஏன்னா அழகு இல்லாத உடம்பை தன் கணவன்கிட்ட ப்ரெசன்ட் பண்ணுறதுல அந்த பெண்களுக்கு வந்து ஒரு தைரியம் இல்லாமல் போயிடும். அந்த தேக சம்பந்தத்திலேருந்து விலகி விலகி ஆயிடுவாங்க பெண்கள். திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறந்து அந்த குழந்தை பிறந்த அந்த நிலையில இப்போ கணவன்மார்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, வந்து குழந்தை பிறந்த பிறகு மனைவி பக்கத்திலே வர்றதில்லை, தேக சம்பந்தம் வச்சுக்கிறது இல்லை அப்படிம்பாங்க. அதுக்கு 2 காரணம். திருமணமான பெண்கள் கவனமாக தெரிஞ்சுக்கோங்க, திருமணமான ஆண்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் குழந்தை பிறப்புக்கு பிறகு மனைவி வந்து கணவனோட இனம் சேர்றது இல்லை, கொஞ்சம் விலகி இருக்காங்க அப்படின்னா 2 காரணங்கள். ஒன்று, தன் உடலினுடைய அழகு கெட்டுப்போனதாக நினைக்கிறார்கள். அதனால தன்னுடைய நிர்வாணத்தை, தன்னுடைய உடலை, தன்னுடைய அழகைத்தான் பிரசன்ட் பண்ணணும், அழகு இல்லைன்னு நினைக்கிறாங்க, அதனால பிரசன்ட் பண்றது இல்லை, ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், குழந்தை மேல பாசம் அதிகமாயிரும். அந்த குழந்தை பால் குடிக்கும், குழந்தைக்கு வந்து அந்த குழந்தையோட வாசனை இருக்கும் அந்த உடம்புல, அவங்க உடம்புல அந்த குழந்தை வந்து எப்பயுமே ஒட்டியே இருக்குமா, குழந்தைக்கான பாசம் அதிகமாகும். அப்ப தன் கணவனுக்கு உடல்ல பங்கு கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. அவாய்ட் பண்ணுவாங்கன்னா சுத்தமா நிறுத்திடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
அதாவது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்ன இருந்த அளவுக்கான ஆர்வத்துல குறைவு நீங்க பார்க்க முடியும். அப்போ பெண்கள் வந்து என்ன செய்யணும், உடலை சரியா திரும்ப மீள் உருவாக்கம் பண்ணணும். ஏன்னா கணவனுக்கு வந்து தன் மனைவியை எப்போதும் போல பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் தேக சம்பந்தம் வைத்துக் கொள்வதற்கும் அவருக்கு ஒரு ஆசையும் ஒரு உணர்வு எழுச்சியும் அவருக்கு உண்டாகும். அப்ப தன் மனைவி அழகா இருக்கணும்னு அவர் விரும்புவார் தான். அப்போ ஓரளவுக்கு கவனம் வச்சு உடலை வந்து ரிவர்ஸ் பண்றது வந்து நல்லது. அதுக்கு வந்து உணவு மட்டும் போதுமா அப்படின்னாக்க உணவு மட்டும் பத்தாது. சிசேரியனுக்கு பிறகு வயிறு பெருசாயிருச்சு அப்படின்னா சில யோகாசனங்கள் செஞ்சும் சரி பண்ணணும். அதுக்கு வந்து யோகா மாஸ்டர்கிட்ட கூட நீங்கள் போய் ப்ராக்டிஸ் பண்ணலாம், அல்லது யூடியூப்ல பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ வந்து உஸ்திராசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் இருக்கு. உஸ்திராசனம் பண்ணும் பொழுது நீங்கள் வந்து அதில் தையல்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனை. அதாவது தையல் ரிமூவ் பண்ணிருப்பீங்க, தையல் புண்ணு ஆறி இருக்கும், எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அந்த தையல்ல சில பேருக்கு புண்ணெல்லாம் உண்டாயிருக்கும். அது போல நபர்கள் இந்த ஆசனங்கள் பண்ண முடியாது. ஆப்ரேஷனுக்கு பிறகு இந்த பயிற்சிகள் பண்ணும் பொழுது அதுக்கு தான் சொல்றேன், யோகா நிபுணர்கள் தெரிஞ்சா அவங்கள்ட்ட கேட்டுட்டு இந்த பயிற்சிகளை பண்றது நல்லது. அல்லது ஒரு முறை செய்து பாருங்க, வலியோ தொந்தரவோ இல்லை அப்படின்னா நீங்க இந்த ஆசனம் பண்ணலாம். ஏன்னா இந்த ஆசனம் வந்து சிறுநீரகத்தோட தொடர்புடையது. சிறுநீரகத்தோட தொடர்பு இருக்கிறதுனால எல்லா உறுப்புகளையுமே இயக்கி ரொம்ப ஒரு உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை தூய்மை செஞ்சு உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல ரத்தத்தை அனுப்பி ஆக்சிஜன் ஏற்றத்தை நடக்க செஞ்சு நச்சு நீக்கம் செய்யும். அப்போ சிசேரியனுக்கு பிறகு தொப்பையை குறைக்கிறதுக்கு இந்த ஆசனம் வந்து உதவியா இருக்கும். இப்போ இது செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம், கந்தராசனம்னு ஒன்று இருக்கு, அது பண்ணலாம். கந்தராசனம் பண்றவங்களுக்கும் நல்லது நடக்கும். அது பண்ணீங்க அப்படின்னா சுவாச பாதைகளை ஓப்பன் பண்ணும். வயிறு பகுதியில இடுப்பு பகுதியை சுத்தி இருக்கக்கூடிய அந்த தோற்றங்கள் எல்லாம் சீராக்கக்கூடியது. பெண்ணினுடைய இனப்பெருக்க பகுதிகளை வந்து இனப்பெருக்க உறுப்புகளை வந்து நல்லா பலப்படுத்துவது, அதெல்லாமே இந்த பயிற்சியில உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லபடியாவே அந்த உதவிகள் கிடைக்கும். கந்தராசனம் பண்றதுன்னா பண்ணலாம். தடாசனம்னு ஒன்று இருக்கு, அதுவும் பண்ணலாம். இப்ப எல்லா ஆசனமும் பண்ணலாமா? பண்ணலாம். அது உங்களுக்கு உடலுக்கு மனநிலைக்கு ஒத்து போகணும், உங்களுக்கு செய்ய முடியணும், பண்ணலாம். அல்லது 2-3 ஆசனங்களை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. இப்ப சிசேரியனுக்கு பிறகு உடல் எடை குறைக்கிறதுக்கு ஏற்ற ஆசனம் எதுன்னு கேட்டாலே அது தடாசனம் தான். ரத்த ஓட்டத்தை சரி பண்ணி கொடுக்கும், உடற்கட்டை மேம்படுத்தி கொடுக்கும், உடம்பு வலிமையை அற்புதம் செய்து கொடுக்கும் தடாசனம். தடாசனம் மட்டுமே செஞ்சுட்டு நான் விட்டுறலாமா? ஓகே, விட்டுறலாம். இல்லை தடாசனம் முடியலை அப்படின்னா என்ன செய்யலாம்? திரிகோணாசனம்னு ஒன்று இருக்கு, அதுவும் பண்ணலாம். திரிகோணாசனம் பண்ண முடியுமா அப்படின்னா அது ரொம்ப உடம்ப வளைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து அதிக எடை உள்ள பெண்களுக்கோ ரொம்ப குண்டா இருக்கக்கூடிய பெண்களுக்கோ இது செய்ய முடியாது. திரிகோணாசனம் பண்றது அப்படிங்கிறது சிசேரியனுக்கு பிறகு பெண்களுக்கு பரிந்துரைக்கப்படக்கூடிய முக்கிய ஆசனம்தான். இருந்தும் கூட அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைப்பாங்க சில பேர். முதல்ல திரிகோணாசனம்னா எப்படி செய்யணும்னு நீங்கள் யூடியூப்ல பாருங்க, இல்லை ஒரு ஆசன பயிற்சியாளர்கிட்ட தெரிஞ்சுக்கங்க, அல்லது நம்ம பயிற்சிகளுக்கு வந்து கலந்துக்குங்க. இப்போ கூட ஜனவரி 28 குணமாக்கும் கலைன்னு பயிற்சி இருக்கு, வந்து கலந்துக்கங்க. கலந்து தெரிஞ்சுட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா சிலர் உடம்புக்கு சில பயிற்சிகள் ஏற்புடையது இல்லை, வலிவேதனைகளை தரும். அதுக்காக சொல்றேன். இப்போ நீங்க திரிகோணாசனம் பண்ணீங்க அப்படின்னா தொப்பையை குறைக்கும் தான், இடுப்பை வந்து மெலிதாக்கும், மெல்லிய இடுப்பாகும். நிறைய நடிகைகள் பண்ற ஆசனம் இந்த ஆசனம் தான். முதுகெலும்பு, தொடை எலும்பு, கெண்டைக்காலுக்கு இது எல்லாத்துக்குமே அதிகமாக ஸ்ட்ரெச் கொடுக்கும் இந்த பயிற்சி. கீழ் உடம்பு, கைகள், மார்பு எல்லாத்தையுமே வலுப்படுத்தி கொடுக்கும். செரிமான கோளாறுகளை சரி பண்ணி கொடுக்கும். பொதுவாக பிரசவத்திற்கு பிறகு பெண்களுக்கு உண்டாகக்கூடிய மன அழுத்தத்தையும் மன பதட்டத்தையும் நீக்கி கொடுக்கும் இந்த பயிற்சி. ஆனால் இந்த திரிகோணாசனம் செய்யும் போதே கீழே விழுந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, செய்ய முடியாம உடம்ப வளைச்சு பண்ண முடியாம கீழே விழுந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அதனால செட் ஆகுமா, சூட்டபிள் நான் சூட்டபிள்னு இருக்குல்ல, உங்களுக்கு இது தகுந்த பயிற்சியான்னு நீங்க ஒரு தடவை செய்து பார்க்க முயற்சி எடுக்கும் போதுதான் தெரியும். அது செய்ய முடியலன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். இப்போ இது எந்த பயிற்சியுமே இல்லை அப்படின்னா வேற என்ன பண்ணலாம், நவாசனம்னு ஒன்று இருக்கு, அது அழகா பண்ணலாம். அது எல்லாராலுமே பண்ண முடியும் நவாசனம். நவாசனம் பண்ணா உடம்பு எடையை குறைக்கலாம், நல்லபடியா கொழுப்பை குறைக்கலாம். இது சிசேரியனுக்கு பிறகு உள்ளவங்கன்னு மட்டும் இல்லை, உடம்பு எடையை குறைக்கணும்னு சிசேரியன் இல்லாம இருக்கணும்னு இருக்காங்கல்ல பெண்கள், அவங்களும் இதை பயன்படுத்தலாம். வயிற்றுல உள்ள கொழுப்பெல்லாம் குறைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா உதவி செய்யும். செரிமானம் சம்பந்தமான நோய்கள் உடம்புல இருந்து அதை குணப்படுத்தி கொடுக்கும். உடற்பயிற்சி செய்யறதுக்கு சில பேருக்கு நேரம் கிடைக்கல அப்படிங்கிறாங்கல்ல, அப்ப இந்த நவாசனம் பண்ணீங்கன்னா கொஞ்ச நேரம் போதும். தொடைகளுக்கு இது பயிற்சி கொடுக்கும், வயிறுக்கு பயிற்சி கொடுக்கும், எல்லாத்துக்குமே இது ஒரு பயிற்சியா இருக்கிறதுனால நவாசனம் பண்ணலாம். ஆனால் மற்ற பயிற்சியெல்லாம் பண்ணும்போது நேரம் நிறைய எடுக்கும். நவாசனம் பண்றதுக்கு நேரம் ரொம்ப குறைவு, உட்காந்த இடத்த பயிற்சி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுவும் பண்ண முடியல அப்படின்னா புஜங்காசனம் பண்ணலாம். புஜங்காசனம் வந்து நவாசனம் அளவுக்கு ஈஸியா இருக்குமா அப்படின்னா செஞ்சு பார்த்தா தெரியும். ஏன்னா உங்களுக்கு எது ஈஸியா இருக்கும், ஏன்னா எது ஈஸி எது கஷ்டம்னு நான் உட்காந்த இடத்துல இருந்து முடிவு பண்றதை விட ஒன்னொன்னையும் செய்து பார்த்து நீங்க முடிவெடுக்கிறதா நல்லது பாருங்க. புஜங்காசனமும் வயிற்றை சுத்தி இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். அப்போ தோள்கள் ரொம்ப அந்த மினுமினுப்பு தன்மையெல்லாம் வேணும்ல சில பேருக்கு, தோல் வந்து சுருங்கி இருக்கும் சில பேருக்கு, அது நல்ல ஒரு விரிவாகி ஸ்டிஃபாக நல்லபடியாக அது வந்து அப்படியே அந்த ஒட்டிய வயிறு அப்படின்னு சொல்லுவாங்க, 50 kg தாஜ்மஹால்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து உண்டாகும். நல்லா அந்த ஸ்கின் வந்து நல்லா டெவலப் ஆகும். அப்புறம் தோள்பட்டைகள், அடிவயிறு, மார்பு, இங்கெல்லாம் சதைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே சரியாகும். கீழ் முதுகில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணி கொடுக்கும். கைகள், தோள்பட்டைகளை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் பண்ணி கொடுக்கும் புஜங்காசனம் பண்ணீங்க அப்படின்னா.
உங்களுக்கு முடியுமா முடியாதாங்கிறது செஞ்சு பார்த்தா தான் தெரியும். இது எதுவுமே முடியலை அப்படின்னா பிராணாயாமம் பண்ணலாம். இல்லை இது எல்லா பயிற்சியுமே பண்றீங்க அப்படின்னா இந்த பயிற்சியோடு சேர்த்து பிராணாயாமம் பண்ணலாம். ஒரு 3-4 பயிற்சி பண்ணாலும் இறுதியாக முடிக்கும் போது பிராணாயாமத்தில் முடிங்க. சுவாச பயிற்சி, சுவாசத்தை அற்புதமாக நம்ம வந்து மெயின்டைன் பண்றது, மனதை அமைதிப்படுத்த முடியும், தொப்பையை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். இப்போ வந்து எந்த பயிற்சியும் பண்ணாமல் வெறும் மூச்சு பயிற்சி மட்டும் பண்ணாலே குறையுமா? ஆமாம், வெளிவிடும் மூச்சில் கொழுப்பாக இருந்தால் மட்டும் வெளிவிடும் மூச்சில் இந்த கொழுப்பு போயிடும். வெறும் நீங்கள் வந்து பிராணாயாமம் மட்டுமே செய்யலாம், அது உங்களுடைய இஷ்டம்தான் அது. ஏன்னா பிரசவத்திற்கு பிறகு வந்து இடுப்பை சுற்றி சில பேருக்கு வலி உண்டாயிருது, எடை அதிகரிப்பு உண்டாயிருது, கவலை வந்துடுது, காலை சுகவீனம்னு சொல்லக்கூடிய காலையில் எந்திரிக்கும் போது ஒரு டயர்ட்னஸ் இருக்கிறது, இப்படியெல்லாம் இருக்குது. மனநலம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள், இப்படிலாம் சில பிரச்சனைகளுக்குள்ள பெண்கள் மாட்டிக்கிறாங்க. அப்போ சத்தான உணவுகளும் சில யோகா ஆசனங்களும் செய்யும்போது எல்லா பிரச்சனையும் சமாளிக்க முடியும். யோகா அப்படின்னு இருக்கிறது, தியானங்கிறது எதுக்கு? உங்க மனசை அமைதிப்படுத்தி, உடம்பை அமைதிப்படுத்தி, ஆன்மாவை அமைதிப்படுத்தி, மைண்ட் பாடி சோல் எல்லாத்தையும் ஏக மனதாக ஏக விஷயமாக அப்படியே ஒன்று போல எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். மன அழுத்தம் பதட்டத்தை நம்மளால சமாளிக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்ப அது இல்லாம பண்றதுக்கு தான் யோகா, அது இல்லாம பண்ண தான் தியானம், அது இல்லாம பண்ண தான் நிறைய தெரப்பிகள். அதுக்காகத்தான் நேரடி பயிற்சிகளுக்கு வாங்கன்னு சொல்றது. அல்லது தகுந்த யோகா பயிற்சியாளர் உங்க வீட்டுக்கு அருகில இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டு வீட்டுல இருந்தே பயிற்சிகள் பண்ணலாம். உங்களை வீட்டுல இருந்து சில பேர் பயிற்சிகள் செய்ய விடலை அப்படின்னா தான் பிரச்சனை. நீங்க செய்யறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கு, வீட்டிலேயே நீங்க பயிற்சிகளை பண்ண முடியும் அப்படின்னா தாராளமா அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி அதுக்குன்னு இடம் ஒதுக்கி பயிற்சிகள் பண்ணுங்க. காலார நடந்து வாங்க. குழந்தை அடிக்கடி சூரிய வெளிச்சத்துல எடுத்துக்கொண்டு போய் காமிங்க. அதுவும் காலை சூரியன் உதயமாகும் போது முதல் 7 நிமிடத்துல குழந்தைய கொண்டு போய் சூரிய வெளிச்சத்துல காட்டுங்க. மாலை நேரத்துல சூரிய வெளிச்சத்துல நீங்க வாக்கிங் போங்க குழந்தைய தூக்கிட்டு. கணவன் மனைவி 2 பேரும் வாக்கிங் வாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் குழந்தைய தூக்கிட்டு போக முடியாது. அல்லது கொஞ்சம் குழந்தை நடக்கிற நேரமெல்லாம் வந்த பிறகு குழந்தைய அழைச்சிக்கிட்டே வாக்கிங் போங்க. குழந்தைக்கு நடக்கிற பக்கம் ஒரு பக்கம் வரும்ல, ஈவினிங் டைம்ல வாக்கிங் போகலாம் குழந்தையோட. இதெல்லாம் நீங்க செய்ய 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 தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும், உடம்புலையும் மனசுலையும் உங்க ஆத்மாவிலையும். உணவை பொறுத்தவரை கீரை நிறைய சேர்த்துக்கங்க, நார்ச்சத்து உள்ள காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கங்க. இரவு உணவை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சாப்பிடுங்க. தாய்ப்பால் கொடுக்கறதுனால சாப்பாடை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப குறைச்செல்லாம் சாப்பிட முடியாது. பசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு திருப்தியான அளவுக்கு சாப்பாடு எடுத்துக்கோங்க. இயற்கை உணவோ சமையல் உணவோ உங்க பிரியம். இயற்கை உணவுல ஏற்கனவே பரிச்சயம் இருந்தால் தான் நீங்கள் வந்து கர்ப்பத்துக்கு இந்த குழந்தை பிறந்த பிறகு தாய்ப்பால் ஊட்டக்கூடியவங்க இயற்கை உணவு எடுத்துக்க முடியும். இல்லைன்னா இயற்கை உணவு எடுக்க வேண்டாம். நீங்கள் எப்போதும் போல சமையல் உணவுகளை எடுங்க. அரிசியை குறைச்சு காய்கறிகளையும் பழங்களையும் கீரை வகைகளையும் அதிகப்படுத்திக்கோங்க. அவ்வளோதான் உணவு. அப்படி சாப்பிட்டீங்கன்னா போதும்.
அசைவம் சாப்பிடக்கூடியவங்க அது உங்கள் பிரியம், சாப்பிட்றது சாப்பிடாத உங்களுடைய பிரியம். புளியை குறைச்சிக்கிறது நல்லது. புளி கரைச்சி ஊற்றி வைக்கிற குழம்புகளை புளியை குறைச்சிக்கிறது நல்லது. மிளகாயை குறைச்சிக்கிறது நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப நல்லா இருப்பீங்க நீங்கள். முதல்ல உங்களால் குணமாக முடியும் நம்புங்க, நல்லாவீங்க நம்புங்க, பழையபடி உடம்பை ரிவர்ஸ் பண்ண முடியும் நம்புங்க. உடற்பயிற்சிகளும் உணவு பயிற்சிகளும் போதுமானது, சிறப்பாக செய்ய முடியும். டாக்டர் ஏதாவது அட்வைஸ் கொடுத்துருந்தாருன்னா அதையும் ஃபாலோ பண்ணுங்க, அதை மைண்டில் வச்சுக்கோங்க, அதையும் ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்றது வாழ்வியல் பயிற்சி, நான் சொல்றது தீர்வுக்கானது, நான் சொல்றது உங்களை காப்பாத்துறதுக்கானது, நான் சொல்றது நீங்க நீடூழி நெடுங்காலம் நல்லா வாழ்றதுக்கு அழகோடும் இளமையோடும் திறம்பட மிக சிறப்பாக முழு தன்னம்பிக்கையோடு அற்புதமாக அழகாக அறிவாக ஆனந்தமாக ஆரோக்கியமாக வாழ்நாள் முழுவதும் உயிர் மூச்சு உள்ளவரை வாழ்வதற்கான அற்புத வழியை நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். அற்புத வழிகளை நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த வீடியோவை இன்னொரு முறை கூட பார்த்து என்னென்ன தேவையெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. வாய்ப்பு இருந்தால் நேரடியாக ஒரு முறை பயிற்சிக்கு வாங்க. இப்போ ஜனவரி 28 ஞாயிற்றுக்கிழமை காலைல 9 to 5 குணமாக்கும் கலை பயிற்சி. வாய்ப்பு இருந்தால் வாங்க. உங்கள்